கடாரத்தின் கதிரவன். அத்தியாயம் 29. இருளில் ஒரு கை.
வீரசேகரனும் நாகசேனனும் சிறையில் அடைக்கப்பட்ட பிறகு கடாரத்து அரண்மனையில் ஒரு தற்காலிக அமைதி நிலவியது. ஆதவன் ஒரு பெரும் புயலை வெற்றிகரமாக கடந்திருந்தான். அவன் மன்னர் சங்கிராமனின் சந்தேகத்தை தீர்த்து அவரின் நம்பிக்கையை பெற்றிருந்தான். அவன் கொண்டு வந்த பாதி எரிந்த சீனத்து ஓலை வீரசேகரனின் சதியை உறுதிப்படுத்தியிருந்தது. மன்னர் சங்கிராமன் ஆதவராயனை தன் முக்கிய ஆலோசகர்களில் ஒருவனாகவே நடத்தத் தொடங்கினான். அவன் மதிநுட்பத்தையும் வீரத்தையும் கண்டு வியந்தான். ஆதவன் தன் வணிகன் என்ற போர்வையில் மன்னரின் அருகிலேயே இருந்து அவரின் ஒவ்வொரு அசைவையும் திட்டத்தையும் கவனிக்கத் தொடங்கினான். முல்லை அரண்மனை வைத்தியராக தன் பணியை தொடர்ந்தாள். அவள் ஆதவனின் வெற்றிக்கு ஒரு முக்கிய காரணமாக இருந்ததால் அரண்மனையில் அவளுக்கு ஒரு சிறப்பு மரியாதை கிடைத்தது. கொற்றன் மற்றும் காயம்பட்ட மற்ற வீரர்கள் அவள் சிகிச்சையால் மெல்ல மெல்ல குணமடைந்தனர். ஆனால் கருணாவின் இழப்பு அவர்கள் அனைவரின் மனதிலும் ஒரு ஆறாத வடுவாக இருந்தது. ஒருநாள் ஆதவன் குணமடைந்த கொற்றனையும் பிடிபட்டு மீட்கப்பட்டிருந்த இளமாறனையும் இரகசியமாக சந்தித்தான். நாம் வீரசேகரனை பிடித்துவிட்டோம். ஆனால் நம் பணி இன்னும் முடியவில்லை. துரோகி செம்பியன் எங்கே? வீரசேகரனுடன் வந்த மற்ற பாண்டிய ஒற்றர்கள் எங்கே? சீனத்து ஒப்பந்த ஓலையின் உண்மையான நோக்கம் என்ன? நாம் இதை கண்டறிய வேண்டும் என்றான். அவன் மனம் செம்பியனின் துரோகத்தை எண்ணி வேதனையில் சுழன்றது. தன் சொந்த அணியைச் சேர்ந்த ஒருவனே துரோகியாக மாறியதை அவனால் ஏற்க முடியவில்லை. செம்பியனை பிடித்து அவன் துரோகத்திற்கான காரணத்தை கேட்டறிய வேண்டும் என்று அவன் உள்ளம் துடித்தது. இந்த சூழலில்தான் ஒரு விசித்திரமான நிகழ்வு நடந்தது. சிறையில் அடைக்கப்பட்டிருந்த நாகசேனன் திடீரென மர்மமான முறையில் இறந்தான். அவன் தன் அறையில் நஞ்சு அருந்தி தற்கொலை செய்து கொண்டதாக அறிவிக்கப்பட்டது. ஆனால் ஆதவனுக்கும் வீரமார்தாண்டருக்கும் தெரியும், இது தற்கொலை அல்ல, கொலை. நாகசேனன் விசாரணையின் போது மற்ற சதிகாரர்களின் பெயர்களை கூறிவிடுவான் என்ற பயத்தில் அவனை யாரோ கொன்றிருக்கிறார்கள்.